ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக வரம் தரும் வரலட்சுமி பூஜை நல்வாழ்த்துக்கள். மகாலட்சுமி தாயாரை நேரில் வந்து தன்னுடைய பக்தர்களுக்கு உபதேசம் செய்த மிகச்சிறந்த ஒரு விரத முறை தான் இந்த வரலட்சுமி விரதம். இதை காலங்காலமா கடைபிடிச்சிட்டு வர்றவங்களும் ஒவ்வொரு வருஷமும் புதிதா ஆரம்பிக்கிறவங்களும் இருக்காங்க. இந்த விரதம் சுமங்கலி பெண்கள் தங்களுடைய தாலி பாக்கியம் நிலைக்கிறதுக்காகவும், கன்னி பெண்கள் நல்ல வரன் அமையணும் அப்படின்னும், மற்றவர்கள் குடும்பத்தோட நலன் கருதியும் செல்வ செழிப்பு ஓங்குறதுக்காகவும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு எளிய நோன்பு முறை.
இந்த வருடம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு varalakshmi vratham ஆகஸ்ட் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை என்று வருகிறது.
ஏற்கனவே நம்ம சேனல்ல varalakshmi vratham எப்படி இருக்க வேண்டும், கலசம் அமைத்து வழிபாடு செய்பவர்கள் எப்படி செய்ய வேண்டும், படம் வைத்து வழிபடுபவர்கள் எப்படி வழிபடணும், புனர் பூஜை வந்து எப்படி வந்து செய்யணும், பூஜைக்கான நல்ல நேரம் குறித்தும் அந்த தகவலில் வந்து நான் தெளிவாகவே வந்து கொடுத்திருந்தேன். அந்த வீடியோவை இது வரைக்கும் பார்க்காதவங்க அந்த வீடியோவை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோவை வந்து பாருங்க. அந்த வீடியோட லிங்க் வந்து நான் ஐகார்டுலையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வந்துட்டு கொடுக்குறேன். அந்த வீடியோவில் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அனைவருமே அவங்களுடைய சந்தேகங்கள் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய சந்தேகங்களுக்கும் பதில் கொடுக்குற மாதிரி தான் இந்த வீடியோவை வந்து பதிவிட்டிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்ல வந்த முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நீங்க Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடுற ஆன்மீக தகவல்கள் அடங்கிய வீடியோக்களுடைய நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். முதலாவதா இந்த வரலட்சுமி பூஜையை நாம வந்து மூணா வந்து பிரிச்சுக்கலாம். அதாவது வியாழக்கிழமை தொடங்கி இன்றைய தினம் வந்து தொடங்கி சனிக்கிழமை அன்னைக்கு புனர் பூஜை செய்து, வெள்ளிக்கிழமை பூஜை செய்யணும், சனிக்கிழமை அன்னைக்கு புனர் பூஜை செய்து இந்த விரதத்தை வந்து முடிப்பது. அடுத்ததா வெள்ளிக்கிழமை காலையிலேயே தொடங்கி வெள்ளிக்கிழமை மாலை வந்து இந்த விரதத்தை வந்து முடிக்கிறது. அடுத்ததா வெள்ளிக்கிழமை என்று தொடங்கி சனிக்கிழமையும் பூஜை வந்து செய்து ஞாயிற்றுக்கிழமை என்று புனர் பூஜை செய்து முடிப்பது. இப்படின்னு நம்ம மூணு விதமா வந்து பிரிச்சுக்கலாம். அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப கலசம் வைத்து வழிபாடு செய்யணுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் அனைவருக்குமே வந்துட்டு வரும். மகாலட்சுமியை கலசம் அமைத்தோ அல்லது முகம் வைத்தோ அதற்கு பதிலாக தேங்காய் வைத்து அழகாக அலங்காரம் செய்து வீட்டிற்குள்ள அழைக்கிறது வந்துட்டு வழக்கம். புதிதா ஆரம்பிக்கிறவங்களுக்கு இதை பத்தின புரிதல் இல்லை அப்படின்ற பட்சத்துல கலசம் வைக்க வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. மகாலட்சுமி தாயாருடைய படம் இருந்தது அப்படின்னா படத்தை வைத்து நீங்க வழிபாடு வந்து செய்யலாம். ஏன் வந்து பாத்தீங்கன்னா கலசம் அமைக்கக்கூடியவர்கள் தொடர்ந்து மூணு வருடம் இந்த பூஜை செய்வது மிகவும் சிறப்பா வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்போ மகாலட்சுமி தாயார முந்தைய நாள், அதாவது இன்றைய தினம் வியாழக்கிழமை என்றே வீட்டிற்குள் அழைத்து பூஜை செய்வதாக இருந்தால் அதற்கான நல்ல நேரம் வந்து பாத்தீங்கன்னா இன்று மாலை ஆறரை மணியிலிருந்து இரவு ஏழரை மணி வரைக்கும் நல்ல நேரம் வந்துட்டு இருக்கு.
இந்த நேரத்துல நீங்க மகாலட்சுமி தாயாரை வீட்டிற்குள் அழைத்து உங்களுடைய பூஜையை வந்து செய்யலாம். ஏதாவது ஒரு சின்னதா ஒரு நெய்வேத்தியம் வந்து படைத்து பூஜையை நீங்க வந்து ஆரம்பிச்சிடலாம். இப்படி ஆரம்பிக்கிறவங்க நாளைய தினம் முழுவதும் பூஜை வந்து பண்ணிட்டு சனிக்கிழமை என்று நீங்க வந்து புனர்பூஜை வந்து பண்ணிக்கலாம். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளைய தினமே மகாலட்சுமி தாயாரை காலையில வந்து அழைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்க பூஜையெல்லாம் வந்து முடிச்சுட்டு நாளைய தினம் மாலை நேரத்திலையும் நீங்கள் பூஜை பண்ணி புனர் பூஜையும் பண்ணி உங்களுடைய பூஜையை வந்து முடிச்சுக்கலாம். அல்லது ஞாயிற்றுக்கிழமை என்றும் நீங்க புனர்பூஜை பண்ணி நீங்க வந்து முடிச்சுக்கலாம். இப்படின்னு மூணு மெத்தட் வந்துட்டு இருக்கு. இப்ப வெள்ளிக்கிழமை என்று மகாலட்சுமி தாயாரை வீட்டிற்குள் அழைக்கிறதுக்கு நல்ல நேரம் என்ன, அதையும் நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். காலையில ஆறே கால் மணியிலிருந்து காலை எட்டு மணி வரைக்கும் மகாலட்சுமி தாயாரை வீட்டிற்குள் அழைக்க நல்ல நேரம். பூஜை செய்ய உகந்த நேரம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா காலை ஒன்பது மணியிலிருந்து பத்தரை மணி வரைக்கும் உகந்த நேரம். ஆனா நம்ம ஒரு பத்து இருபத்தஞ்சுக்குள்ள நம்மளுடைய பூஜைகளை வந்து முடிச்சுட்டு கயிறு வந்து கட்டிக்கிறது வந்து சிறப்பு. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா பத்தரைக்கு மேலே நமக்கு பத்தரை டு பன்னெண்டு ராகு காலம் வந்துடும். அதற்கு முன்னாடியே நாம பூஜை வந்து செஞ்சிடணும். இப்போ வெள்ளிக்கிழமை என்று மாலை நேரத்துல நீங்க வந்து பூஜை செய்யணும்னா மாலை ஆறு மணிக்கு மேல பூஜை வந்து பண்ணிக்கலாம். அடுத்ததா இந்த கலசம் எப்படி அமைக்க வேண்டும், எந்த திசை பார்த்து கலசம் வந்துட்டு இருக்கணும் அப்படின்னு கேள்வி வந்து கேட்டிருந்தீங்க. கலசம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பூரண கும்பத்தில் தோன்றிய மகாலட்சுமி தாயார கும்பத்துல எழுந்தருள செய்யறதுக்கு தான் கலசம் அமைத்து வழிபாடு வந்து செய்யறோம். இந்த கலசம் அமைக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எவர் சில்வர் தவிர்த்து நீங்க பித்தளை, வெள்ளி, தங்கம், செம்பு இந்த உலோகத்துல செய்யப்பட்ட ஒரு கலசத்தை நீங்க வந்து எடுத்துக்கிறீங்க. அதுல தண்ணீர் ஊற்றியும் வந்து வைக்கலாம், அல்லது அரிசியும் நிரப்பி வைந்து வைக்கலாம். பொதுவா அரிசி நிரப்பி வைக்கிறது வந்துட்டு சிறப்பா வந்து சொல்லப்பட்டிருக்கு. தண்ணீர் ஊத்தி வைக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா அதுல மஞ்சள், ஜவ்வாது இந்த மாதிரியான வாசனை திரவியங்களை வந்து போட்டு வெள்ளி நாணயம் அல்லது ஒரு ரூபாய் நாணயம், பச்சை கற்பூரம், எலுமிச்சம்பழம் இதை சேர்த்து நீங்க அந்த கலசத்தை வந்து வைக்கணும். அரிசி நிரப்பி வைக்கணும் அப்படின்னா அரிசியோட பச்சரிசியோட ஒரு சின்ன அளவிலான பொட்டலத்துல பருப்பு போட்டு வந்து வைக்கணும். அதோடு சேர்த்து ஒரு ரூபாய் நாணயம், எலுமிச்சம்பழம், ஏலக்காய், கிராம்பு, ஜாதிக்காய், மஞ்சள் கிழங்கு, வெற்றிலை பாக்கு, பூ, கருகமணி இது அனைத்தையுமே நீங்க அந்த கலசத்துல வந்து போட்டு வைக்கணும். அதுக்கப்புறம் மாவிலை வெற்றிலையை நடுவுல வந்து வைத்து கலசத்தின் மீது தேங்காய் வந்து வைத்து மஞ்சள் தடவி குங்கும பொட்டு வைத்து மகாலட்சுமியோட முகமா ஆவகனம் வந்து பண்ணிக்கணும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருடைய திருமுகம் ரெடிமேடா கடைகள்ல வந்து கிடைக்குது. அதையும் வாங்கி வைத்து அழகா வந்து அலங்காரம் வந்து பண்ணிக்கலாம். மகாலட்சுமி தாயாருக்கு பட்டு புடவை அல்லது பட்டு பாவாடை ரவிக்கை இதால அலங்கரித்து நாம வந்து அலங்காரம் வந்து பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க மகாலட்சுமி தாயாரை வந்து அலங்காரம் வந்து பண்ணிக்கலாம். உங்க விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி நீங்க அலங்காரம் வந்து பண்ணிக்கிறீங்க. அதுல எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. நம்மளால எதை முடியுமோ அதை செய்து மகாலட்சுமி தாயாரை தூய மனதோடு நாம துதித்தோம்னாவே வந்து போதும். நமக்கு வேண்டிய அத்தனையும் மகாலட்சுமி தாயார் நமக்கு வந்து கொடுப்பாங்க.
அடுத்ததா இப்ப வந்து படம் அமைத்து நீங்க வழிபாடு செய்ய போறீங்க அப்படின்னா படத்தை எந்த இடத்துல வச்சிருக்கீங்களோ அந்த இடத்துல வழிபட்டாலும் சரி, இல்ல படத்தை வந்து எடுத்து வச்சு நீங்க கீழே வச்சு வழிபாடு செய்றீங்க அப்படின்னா ஒரு மணப்பலகை வந்து தயார் பண்ணிட்டு அந்த மணப்பலகை மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாழை இலை, தளவாழை இலை வந்து விரித்து அது மேல பச்சரிசி பரப்பி அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தை மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவ படத்தை வந்து வைத்து அதற்கு சந்தனம் குங்குமம் பொட்டெல்லாம் வைத்து வாசனை மலர்களால அலங்காரம் வந்து பண்ணிக்கிறீங்க. இது வந்து படம் அமைத்து செய்பவர்கள் செய்ய வேண்டிய வழிமுறை. இப்ப கலசம் அமைப்பவர்கள் கலசத்தை வந்து தயார் பண்ணி வச்சுட்டீங்க. அந்த கலசத்துக்கும் நாம ஒரு மனை வந்து அமர்த்தணும். அந்த மனையை வந்து பாத்தீங்கன்னா இப்ப பூஜை ரூம் இருக்கு இல்லையா, பூஜை ரூம்போட தென்கிழக்கு மூலையில மனை வந்து அமைக்கிறது வந்து மிகவும் வந்து நல்லதா வந்து சொல்லப்பட்டிருக்கு. முடியாதவர்கள் கிழக்கு நோக்கி மனை வந்து அமைக்க வேண்டும் அல்லது வடக்கு நோக்கி அமைக்க வேண்டும். அப்படி வைக்கிறப்போ நம்ம வைக்கிற நம்ம செம்பும் பாத்தீங்கன்னா கலசமும் கிழக்கு நோக்கியோ அல்லது வடக்கு நோக்கியோ தான் நமக்கு வந்துட்டு வரும். வந்து அலங்கரித்து மஞ்சள் தடவி கோலம் போட்டுக்கிறங்க. அதுக்கப்புறம் அது மேல வாழை இலை விரித்து நெல்மல்லி அல்லது பச்சரிசியை வந்து பரப்பிக்கணும். அது மீது நீங்க தயார் பண்ணி வச்சிருக்கக்கூடிய அந்த கலசமோ மகாலட்சுமி தாயாருடைய படமோ ஏதாவது ஒன்றை வந்து வச்சுட்டு மனையோட அப்படியே நீங்க உங்க வீட்டுக்கு வெளியில வாசல் படியில கொண்டு போய் வந்து வைக்கணும். இப்போ முத நாள், அதாவது இன்றைய தினம் மாலை ஆறரை மணிக்கு மேல நீங்க மகாலட்சுமியை அழைக்கிறதா இருந்தா அலங்காரம் பண்ணி உங்க வீட்டு வாசல்ல ஒரு கற்பூரத்தை வந்து ஏத்தி மகாலட்சுமி தாயாரை உங்க வீட்டுக்குள்ள வரும்படி உங்களுக்கு தெரிந்த முறையில நீங்க வந்து அழைச்சிக்கலாம். ஆவாகனம் பண்ணி நீங்க வீட்டுக்குள்ள வந்து கூட்டிட்டு போகணும். மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்குள்ள வந்து அழைச்சிட்டு வந்துட்டு நீங்க எந்த இடத்துல வைத்து பூஜை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்தை நல்லா வந்து கோலமிட்டு அலங்காரம் பண்ணி மகாலட்சுமி தாயாரை அந்த இடத்துல வந்து பிரதிஷ்டை வந்து பண்ணிக்கிறீங்க. இதோட வியாழக்கிழமை இரவு பூஜை பண்றவங்க இந்த பூஜையை வந்து நீங்க வந்து முடிச்சுக்கலாம். வெள்ளிக்கிழமை என்றே மகாலட்சுமி தாயாரை அழைக்கணும் அப்படின்னு நீங்க விரும்பினாலும் சரி, அன்னைக்கு காலையிலையும் இதே போல அந்த சொன்ன நேரத்துல நீங்க மகாலட்சுமி தாயாரை அழைத்து பூஜைகளை வந்து கடைபிடிக்கலாம். அது வியாழக்கிழமை என்று நீங்க வந்து அழைக்கிறீங்க இல்லையா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா வெண்பொங்கலை நைவேத்தியமா வைத்து எளிமையான முறையில அன்னைக்கு பூஜையை வந்து முடிச்சுக்கலாம். இந்த ரெண்டு நாட்களும் எந்த நேரத்துல மகாலட்சுமி தாயாரை வீட்டிற்குள் வந்து அழைக்கணும், எந்த நேரத்துல வந்து பூஜை வந்து செய்யணும் அப்படின்ற தகவல் நம்ம வந்து கொடுத்தாச்சு. இப்ப அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா பூஜைக்கு உங்களுக்கு விருப்பமான நைவேத்தியங்களை நீங்க வந்து படைக்கலாம். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இட்லி, பொங்கல், சர்க்கரை பொங்கல், சுண்டல், பாயாசம், சித்திரன்னம் அப்படின்னு சொல்லப்படுற கலவை சாத வகைகள் வந்து உங்களுக்கு பழக்கம் இருந்தது நீங்க செஞ்சு வைப்பீங்க அப்படின்னா செஞ்சு வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது நூல் இலைகள் கொண்ட நோன்பு கயிறு வாங்கி அதுல ஒரு மல்லிகைப்பூ ஒன்றை கட்டி நீங்க வந்து வச்சுக்கிறீங்க. பூஜை வந்து நிறைவு பண்றப்போ தாம்பூலம் கொடுத்து வழி அனுப்பணும். அதனால தாம்பூலத்துல வந்து அதாவது வீட்டுக்கு சுமங்கலி பெண்களை அழைத்து நீங்க வச்சிருப்பீங்களே அவங்களுக்கு தாம்பூலம் கொடுத்து நாம வழி அனுப்பணும். அப்ப அந்த தாம்பூலத்துல வெற்றிலை பாக்கு, மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு அதோடு சேர்த்து ரவிக்கையும் வைத்து வந்து கொடுக்கலாம். மிகவும் வந்து நல்லது. பரம்பரையா வந்து செஞ்சுட்டு வர்றவங்க வீட்டு பெண்களுக்கு புடவை வாங்கி வைத்து கொடுப்பது வந்துட்டு உண்டு. அப்பதான் வந்து பூஜை நிறைவு பெறும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வெள்ளிக்கிழமையில உங்களால இந்த பூஜையை வந்து கடைபிடிக்க முடியல அப்படின்னா அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில நீங்க வந்து கடைபிடித்துக்கலாம். அதையும் ஒருத்தர் வந்து கேள்வியில வந்து கேட்டிருந்தாங்க. அதனால அடுத்த வெள்ளிக்கிழமையும் நீங்க இந்த விரதத்தை வந்து கடைபிடிச்சுக்கலாம். அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா இந்த விரதத்தை யாரெல்லாம் வந்து கடைபிடிக்கலாம்? கர்ப்பிணி பெண்கள் வந்து கடைபிடிக்கலாமா, அல்லது வந்து பா தாய்மார்கள், பாலூட்டும் தாய்மார்கள், விதவை பெண்கள் கடைபிடிக்கலாமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. தாராளமா அனைவருமே மகாலட்சுமி தாயாருடைய விரதத்தை வந்து ஆண்கள் பெண்கள் அப்படின்ற எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம அனைவருமே வந்துட்டு கடைபிடிக்கலாம். கர்ப்பிணி பெண்களும் பாலூட்டும் தாய்மார்களும் கடைபிடிக்கிறதா இருந்தீங்க அப்படின்னா நீங்க விரதம் இருக்காம உணவை எடுத்துக்கிட்டு பூஜை மட்டும் செய்து இந்த பூஜையை நீங்க வந்து நிறைவு பண்ணிக்கலாம். அடுத்ததா இன்னும் ஒரு சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க, நாங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கோம், ரெண்டு நோன்பு கயிறு மட்டும் வைக்கலாமா, இல்லை நான் ஒருத்தர் மட்டும்தான் இருக்கேன், ஒரு நோன்பு கயிறு வைத்து வழிபாடு செய்யலாமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. பொதுவா ஒன்பது நோன்பு கயிறுகள் வைப்பது வந்துட்டு சிறப்பு. அதை வச்சு நீங்க மற்றவங்களுக்கு கொடுத்தாலும் வந்து சிறப்பு தான். அப்படி முடியாது அப்படின்னா நீங்க ரெண்டு நோன்பு கயிறு மட்டும் வைத்து, ரெண்டு பேர் இருக்கிறவங்க ரெண்டு நோன்பு கயிறு வைத்து மட்டும் கும்பிடலாம். தனியா இருக்கிறவங்க ஒரு நோன்பு கயிறு மட்டும் வைத்து கூட நீங்க வந்து கும்பிடலாம். அடுத்ததா பூஜையை எப்படி ஆரம்பிக்கணும் அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப எல்லாத்தையும் நாம தயார் பண்ணி வச்சுட்டோம். தயார் பண்ணி வச்சுட்டு மகாலட்சுமிக்கு பிடித்தமான மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, ரோஜா, வில்வம் இந்த மாதிரியான வாசனை மிகுந்த மலர்களை வந்து எடுத்து வச்சுக்கிறோங்க. தாமரை, செந்தாமரை வைக்கிறது மிகவுமே வந்து சிறப்பு. முதல்ல மஞ்சள்ல பிள்ளையார் பிடித்து வந்து வைக்கணும். முழு முதற் கடவுளாம் விநாயக பெருமான நாம முதல்ல வந்து வழிபாடு வந்து செய்யணும். பிள்ளையாரை வணங்கினதுக்கு அப்புறம் உங்களுடைய குலதெய்வத்தை நீங்க வழிபட்டுக்கிறீங்க. அதுக்கப்புறம் ஐந்து முக குத்து விளக்குக்கு நல்லெண்ணெய் ஊற்றியோ அல்லது நெய் ஊற்றியோ பஞ்சுத்திரி போட்டு நீங்க தீபத்தை வந்து ஏத்தி வைங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிந்த மகாலட்சுமி தாயாருடைய போற்றி, மகாலட்சுமி தாயாருடைய அஷ்டோத்திரம், கனகதாரா சோஸ்திரம், இத்தனை மந்திரங்களை நீங்க வந்து உச்சரிக்கலாம். அபிராமி அந்தாதி படிக்கலாம். இது அனைத்துமே உங்களுடைய நேரத்தை பொறுத்ததான். உங்களுக்கு நேரம் இருக்கிற பட்சத்துல அனைத்து மந்திரங்களையும் நீங்க வந்து தாராளமா இன்றைய தினம் வந்து உச்சரிக்கலாம். நேரம் இல்லாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஓம் மகாலட்சுமி தாயாரே போற்றி போற்றி இந்த மந்திரத்தை மட்டுமாவது ஒரு நூத்தி எட்டு முறை வந்து நீங்க வந்து உச்சரிச்சுட்டு அப்படியே வந்து இந்த மந்திரம் சொல்றப்பையும் மகாலட்சுமி தாயாருக்கு குங்குமத்தால நூத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நீங்க வந்து அர்ச்சனை வந்து பண்ணுங்க. அதுக்கப்புறம் தீபதூப ஆராத்தியை வந்து காமிச்சு உங்களுடைய பூஜையை நீங்க வந்து நிறைவு பண்ணிக்கலாம். பூஜை வந்து நிறைவடைந்ததும் உங்க வீட்டுக்கு அழைத்த பெண்களுக்கு தாம்பூலம் வந்து கொடுத்து என்ன வந்து நைவேத்தியமா நீங்க வச்சிருக்கீங்களோ அந்த பிரசாதத்தை பகிர்ந்து வந்து கொடுக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய சின்னஞ்சிறு பிள்ளைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் நோன்பு கயிறு நீங்க வந்து கட்டிக்கலாம். இப்படியாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்க உங்களுடைய பூஜையை நிறைவு பண்ணிக்கலாம். அடுத்து வந்து புனர் பூஜை. இப்ப வியாழக்கிழமை இந்த பூஜையை வந்து நீங்க வந்து ஆரம்பிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்க சனிக்கிழமை என்று புனர்பூஜை வந்து செய்யணும். சனிக்கிழமை என்று புனர்பூஜை செய்ய நல்ல நேரம் காலை பத்தே முக்கால் மணியிலிருந்து பதினொன்னே முக்கால் இந்த நேரத்துல நீங்க சனிக்கிழமை என்று புனர்பூஜை வந்து பண்ணிக்கலாம்.
இப்போ வெள்ளிக்கிழமை ஆரம்பிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை என்று புனர்பூஜை வந்து பண்ணணும். ஞாயிற்றுக்கிழமை என்று புனர்பூஜை பண்ணுறதுக்கு நல்ல நேரம் காலை ஏழே முக்காலிலிருந்து எட்டே முக்கால் மணி அல்லது பத்தே முக்காலிலிருந்து மதியம் பன்னிரெண்டு மணிக்குள்ள நீங்கள் புனர்பூஜை வந்து பண்ணிக்கலாம். புனர்பூஜை அப்படின்றது கலசத்தை கலைக்கிற முறை தான் வந்து புனர்பூஜை. இதை வந்து நம்ம வந்து முதல்ல கலசத்தை வடக்கு திசை பக்கமாக கொஞ்சம் நகர்த்தி வந்து வச்சுக்கணும். கலசத்தில் தண்ணீர் வைத்து நீங்கள் வழிபாடு செஞ்சுருந்தீங்க அப்படின்னா அந்த தண்ணீரை எடுத்து கொண்டு போய் செடிகளுக்கு வந்து ஊற்றிடுங்க. அரிசி வைத்து வழிபாடு செய்கிறவங்க அப்படியே அந்த கலசத்தோடு தூக்கி கொண்டு போய் உங்கள் அரிசி பானையில், அரிசி பாத்திரத்தில் நீங்கள் மொத்தமாக அரிசி போட்டு வச்சுருப்பீங்களே, அரிசி டின்னோ அரிசி சாக்கோ அதில் கொண்டு போய் வச்சுட்டு அந்த இதில் வந்து அரிசியை வந்து ஒரு கைப்பிடி அரிசியை எடுத்து நீங்கள் சமைக்க பயன்படுத்த அந்த அரிசி கூட நீங்கள் வந்து கலந்து வந்து வச்சுருங்க. மீதம் இருக்கக்கூடிய அந்த அரிசியில் பாயசம் செய்து நெய்வேத்தியமாக வந்து படைக்கலாம். அதுக்கப்புறம் அதில் வச்சிருக்கக்கூடிய தேங்காயை வந்து இனிப்பு பண்டங்கள் செய்கிறதுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். இனிப்பு பண்டங்கள் மட்டும்தான் அதில் வந்து செய்யணும். கலசத்தில் இருக்கக்கூடிய அந்த நாணயத்தை உங்கள் பணப்பெட்டியில் வந்து எடுத்து வச்சுக்கிறீங்க. செல்வமானது பன்மடங்கு பெருகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. மற்ற அனைத்து பொருள்களையும் நீங்கள் பூஜை அறையில் வந்து வச்சிடலாம். இந்த மாதிரியாக இப்போ வந்து நீங்கள் படம் வைத்து வழிபாடு செய்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து மாட்டியிருந்த இடத்துலையே வைத்து வழிபட்டீங்க அப்படின்னா அப்படியே வந்து விட்டுடுங்க. கீழே இறக்கி வச்சு வழிபட்டீங்க அப்படின்னா நீங்களும் இதே போல படத்தை வந்து கொஞ்சம் வடக்கு திசை பார்த்து நகர்த்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மேலே எடுத்து ஏற்கனவே எந்த இடத்துல இருந்து இறக்கி மாட்டுனீங்களோ அந்த இடத்துல வந்து வச்சிடலாம். இந்த முறையில தான் மகாலட்சுமி தாயாரை நம்ம வீட்டிற்குள் அழைத்து வரலட்சுமி விரதத்தை வந்து நாம வந்து கடைபிடிக்கணும். இந்த முறையில வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்கிறவங்களுக்கு கேட்ட வரமெல்லாம் அள்ளி கொடுப்பாள் மகாலட்சுமி தாயார். உங்களுக்கும் நீங்க கேட்கக்கூடிய அனைத்து வரமும் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிற. இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.